விபத்துனால அல்லது சின்னதாக ஏதாவது ஒரு அடிபடுறனால ஒரு பல் முழுசாக வெளியே வந்துருச்சு, அந்த பல்லை திரும்ப அதே இடத்துல வச்சு காப்பாற்றுறதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குது. அதை பற்றி இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்கலாம். நான் doctor X Princeton Bruno, Miracle Dental Care. அடிபட்டு முழுசாக வெளியே வந்த பல்லை முதல் நம்ம தேடி எடுக்கணும். எடுக்கும்போது அந்த பல்லோட வேர் பகுதியை தொடாமல் அந்த பல்லோட கிரவுன் பகுதி, அதாவது நம்ம வாயில பார்க்கும்போது வெளியே தெரியக்கூடிய இந்த பகுதியை மட்டும்தான் பிடிச்சி தான் அந்த பல்லை எடுக்கணும். நீங்கள் எக்காரணம் கொண்டும் அந்த பல்லோட வேர் பகுதியை தொடவே கூடாது. வெளியே விழுந்ததால பல்லோட வேர் பகுதியில் தூசிகள் ஒட்டியிருக்கும். அதனால அந்த தூசிகளை க்ளீன் பண்ணுறதுக்கு என்ன பண்ணலாம்னா, ஸ்லைட்லி ஓடுற டேப் வாட்டரில் அந்த பல்லை லைட்டாக காட்டி மட்டும் எடுங்க. வேர் பகுதியை தேய்க்கவே கூடாது. அந்த பல்லை திரும்ப உங்கள் வாயில பொறுத்துற வரைக்கும் அந்த பல்லில் உள்ள செல்கள் உயிருள்ளதாகவே இருக்கணும். அதனால அந்த பல்லை ஒரு மீடியம்ல போட்டு வைக்கணும். என்ன மாதிரி மீடியம்ல போட்டு வைக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சலைன்ல போட்டு வைக்கலாம். அப்படி இல்லைன்னா ஆற வச்ச பாலில் போட்டு வைக்கலாம். இது எதுவுமே கிடைக்கல அப்படின்னா எச்சில்ல அந்த பல்லை ஸ்டோர் பண்ணி வைக்கலாம். உங்கள் வாயில ஒரு ஓரத்துலேயே கூட அந்த பல்லை ஸ்டோர் பண்ணி வச்சு இம்மீடியட்டாக உங்கள் பக்கத்தில் இருக்கிற டென்டிஸ்ட்டை போய் பாருங்க. உங்கள் டென்டிஸ்ட் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த பல்லை காப்பாற்றக்கூடிய சூழ்நிலை இருந்ததுன்னா அந்த பல்லை திரும்ப அதோட இடத்துலயே பிளேஸ் பண்ணி அது ஆடாமல் இருக்கிறதுக்காக ஸ்பிளிண்டிங் பண்ணுவாங்க. இந்த ட்ரீட்மெண்ட் முறை பார்த்தீங்கன்னா, உங்கள் பல் முழுசாக வெளியே வந்திருந்து அந்த பல் ஏதாவது க்ரௌண்லேயோ இல்லை ரூட்லேயோ அடி எதுவும் படாமல் இருந்ததுன்னா உங்களுக்கு இந்த பல்லை முழுசாக காப்பாற்ற முடியும். நார்மலாகவே ஆடி விழுந்த பற்களை இந்த முறையில் திரும்ப பிளேஸ் பண்ண முடியாது. இந்த ட்ரீட்மெண்ட்டோட சக்ஸஸ் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பேஷண்ட்டை பொறுத்தும் மாறுபடும். அதிகபட்சம் 30 நிமிஷத்துலேருந்து 1 ஹவருக்குள்ளே நீங்கள் போனீங்கன்னா உங்கள் பல்லை காப்பாற்றுறதுக்கான வாய்ப்பு ரொம்பவே அதிகமாக இருக்குது. இந்த தகவல் உங்களுக்கு புதுசாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான டென்டல் ரிலேட்டட் தகவல்களை பெறதுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.